ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் ஊர் சந்தையை நம்ம சுற்றி பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய கரும்பு வகைகள்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நிறைய வச்சுருந்தாங்க. அதுக்கடுத்து அடுத்து அடுத்தது பார்த்திங்கன்னா கம்மல்லாம் வச்சுருந்தாங்க. கம்மல், வளையல் இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அடுத்து காய்கறி வகைகள்லாம் வச்சுருந்தாங்க. பொங்கல்னாலே சிறப்பு என்னென்னா காய்கறி வகைகள் தாங்க. வேறு ஸ்நாக்ஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. முறுக்கு, அதிரசம், வேறு ரவுண்டு முறுக்கு இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. வடை, போண்டாலாம் நிறைய போட்டு வச்சுருந்தாங்க. நிறைய. அதுக்கடுத்து வித்தியாசமான காய்கறி நான்லாம் பார்த்ததே கிடையாது இந்த காய்கறிலாம். நிறைய பிங்க் கலரில் இந்த மாதிரிலாம் காய்கறி வந்துருந்துச்சி. நிறைய பிள்ளைகளுக்கு தேவையான விளையாட்டு ஜாமான், பெண்களுக்கு தேவையான வளையல், பொட்டு இந்த மாதிரி நிறைய வந்துருந்துச்சி. நாங்கள் இதெல்லாம் ஒரு பொட்டு பத்து ரூபாய் சொன்னாங்க, நாங்கள் வாங்கினோம். ஜடமாட்டி, நிறைய கிளிப்பு அதெல்லாம் வந்துருந்துச்சி. மண்பானையும் பார்த்திங்கன்னா ஒரு மண்பானை வந்து நூறுரூபா சொன்னாங்க. மண்பானை ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுப்புலாம் எல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் வாங்கினோம். நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சுங்க. உங்கள் சந்தையிலேயும் இந்த மாதிரி இருக்குமா? நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோலப்படியில் பா கோலப்படி பார்க்கலாம் அப்படி சொல்லிட்டு நாங்கள் வந்தோம். கோலப்படி நல்லா கலர் கலராக இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விளக்குமாறு, பொங்க பூவு நிறைய இருந்துச்சுங்க. வேறு இது வந்து பால் ரொட்டி சொன்னாங்க. உங்களுக்கு இது தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது நான் பார்த்ததே கிடையாது, இப்போ தான் புதுசாக கேள்விப்படுறேன். உங்கள் ஊர்லேயே இந்த மாதிரி கோலப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். அதுக்கடுத்தது நிறைய ஜாக் ஃப்ரூட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் இது வாங்கி சாப்பிட்டோம் அவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கம்மல், வளையல் நிறைய வச்சுருந்தாங்கங்க. குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டு ஜாமான்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ரொம்ப இது கடை, எனக்கு தெரிஞ்சு இது சந்தை மாதிரியே தெரியல. இது ஒரு அழகழகாக இருந்துச்சுங்க. பூக்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கலர் கலராக இருந்துச்சு. நல்ல வகைகள் சன்ஃப்ளவர்ஸ் இருந்துச்சு, ரோஸ் பூ இருந்துச்சு, அண்டு செவந்தி பூ இருந்துச்சு, நிறைய பூ இருந்துச்சு. வேற ரோஸ் பூவு எல்லாம் கலர் கலராக இருந்துச்சு. Yellow colour, red colour, orange கலர்ன்ட்டு நிறைய கலரில் இருந்துச்சு. பட் ரோஸு இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நாங்கள் வாங்கினோம். பூவுக்கு மட்டும் பஞ்சமே இல்லை. பூ தான் நாங்கள் நிறைய எக்கச்சக்கம் இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி அடுத்தது ஒரு இதில் வச்சுருந்தாங்க, ஒரு பாக்ஸில். அது என்ன சாம்பார் பொடி, ரசப்பொடி, இட்லி பொடி இந்த மாதிரி நிறைய பொடி வச்சுருந்தாங்க. சுக்குமல்லி காஃபி பொடி இந்த மாதிரி நிறைய இது வச்சுருந்தாங்க. இதை வாங்கினோம். நெக்ஸ்ட்டு பீன்ஸு, கேரட்டு இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்கங்க. பூ நிறையா இருந்துச்சு. நல்லா ஒயிட் கலரு, எல்லோ கலரில் நிறைய பூ இருந்துச்சுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நாங்கள் பூ தாங்க எக்கச்சக்கம் வாங்கினோம் பார்த்தீங்கன்னா.
பிள்ளை சின்ன பிள்ளைகளாக தான் இருந்தாங்க. ஏன்னா லீவ் விட்டுட்டாங்க, நம்ம விற்போம் அப்படி சொல்லிட்டு வந்துட்டாங்க போல். பொங்க பூ இலை ஒரு புட்டி இலையே டுவெண்ட்டி ருபீஸ் சொன்னாங்க. நாங்கள் வாங்கினோம். சாமிக்கு படைக்கலாம் சொல்லி நாங்கள் வாங்கினோம். நிறைய பூண்டு, மசாலா பொடி இந்த மாதிரி நிறைய இது அந்த அக்கா கடையில் இருந்துச்சு. நல்ல தரமான பொருட்களமும் இருந்துச்சு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா காய்கறிலாம் நல்லா இருந்துச்சுங்க. கலர் கோலப்படிக்கு மட்டும் எதுவுமே கிடையாதுங்க. இது அழகாக பேக்கெட் போட்டு அழகாக வச்சுருந்தாங்க. கலர் கோலப்படி தாங்க எக்கச்சக்கம் வாங்கினோம். ஸோ கூட்டம் பயங்கரமாக கூட்டம் இருந்துச்சு. நாங்கள் போனதே மூணு மணிக்கு தான். ஏன்னா அப்போ தான் விலையும் கொஞ்சம் கம்மியாக சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் போனோம். நிறைய வாழை ப வாழைக்காலாம் வச்சுருந்தாங்க. அடுப்பு இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அடுப்புலாம் நிறைய வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தக்காளி, பீன்ஸு இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. குழந்தைகளுக்கு தேவையான நிறைய திங்ஸ் வச்சுருந்தாங்கங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பார்த்தீங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊரில் உங்கள் ஊர் சந்தையிலையும் இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.